வெங்காயமும் விலை அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தக்காளி பார்த்தா அறுபது ரூபாய் கிலோ. அதுவும் இல்லாமல் நான் ரைஸே பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று மத்தியானம் தான் சாதம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதோட ரைஸே எடுக்கலை, இன்றைக்கி மத்தியானம் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்களா, தோசை தான் சுட்டிருக்கேன். அது கூட வந்து சட்னி, க்ரீன் சட்னி பண்ணியிருக்கேன். இது என்னென்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், கொஞ்சமாக வெங்காயம், அவ்வளோதான். உப்பு சேர்த்து காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துட்டு பச்சையாக அரைச்சிருக்கேன். இது கூட வந்து இட்லி மிளகாய் பொடி போட்டு கடைசியில் கொஞ்சமாக கலந்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுவும் இல்லாமல் இது ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, அதை அரைச்சி தான் மாவு போட்டிருந்தேன் தோசைக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது தோசை. சட்னியுமே நல்லா தான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே பார்த்தீங்களா, சமையல் பண்ண இப்போ தான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தால் ரைஸ் கழுவி இங்கே போட்டிருக்கேன். அடுத்து இங்கே வந்து துவரம் பருப்பு வறுத்து மிளகு சீரகம் காஞ்ச மிளகா பூண்டு போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் துவையலுக்காக. அடுத்து இங்கே வந்து பொடி ரசம் பண்ணியிருக்கேன். இங்கே இங்கே துவையலுக்கு வந்து தண்ணி ஊற்றி கலக்கணும். அடுத்து இங்கே வெங்காயமும் ஒரு சின்ன தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். இங்கே மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இது வந்து வெந்தயம் கடுகு எப்பவும் போல் மீன் குழம்பு தாளிக்கிற மாதிரி தான். வெந்தயம் சீரகம் கடுகு போட்டு வெங்காயம் போட்டு ஒரு பத்து தக்காளி கட் பண்ணி போட்டுட்டேன். மஞ்சள் தூள், ஐயோ சாரி மிளகாத்தூள் போட்டுட்டேன், எனக்கு ஏதோ டென்ஷன் இல்லை. மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகு ஒரு கால் ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் தனியாக பவுடரு. இதை வதக்கிட்டு இது கூட வந்து நான் என்ன போட்டு அரைச்சிருக்கேங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கூட கம்மியாக மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். அதை வறுத்துட்டு பூண்டு ஒரு பத்து பல்லு எல்லாத்தையுமே லேசாக வதக்கிட்டு அரைச்சிருக்கேன் பேஸ்ட்டு. பூண்டு மிளகு குழம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் இது. பூண்டு மிளகு எல்லாத்தையும் வறுத்து எண்ணெயில் சீரகம் பூண்டு மிளகு கொஞ்சம் வெந்தயம் கூட போட்டேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு பூண்டு மட்டும் நல்லா ஒரு எட்டு பத்து பல்லு போட்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டேன் வறுத்துட்டு. இப்போ இது வதங்கட்டும். இதில் நம்ம புளி தண்ணி இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கணும் தான், ரொம்ப வதக்கணும் ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து விட்டோம். பூண்டு மிளகு குழம்பு குழம்பு ஆனால் வந்து காரப்பொடி போட்டு செய்கிறேன். காரப்பொடி கருவாடு போட்டு செய்கிறேன். காரப்பொடி கருவாடு பூண்டு மிளகு குழம்பு, ஓகேங்களா. இப்போ இதில் கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நான் நார்மலாக வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக வைப்போம் மீன் குழம்பு, கொஞ்சம் கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், அந்த கருவாடை சேர்த்துடலாம். இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதா? ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு காரப்பொடி காரல் பொடி கருவாடை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்கலாம், மறந்துட்டேன் நான், ஏதோ யோசனை எனக்கு. ஒரு ரெண்டு கொதி வரட்டும், நம்ம கருவாடை சேர்த்துடலாம். இங்கே வந்து பருப்பு துவையலுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் தண்ணி கெட்டியாக இருக்கணும்ல, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி விடுவோம்.
ஊறினோடனே கொஞ்சம் இழுத்துக்கும். ஓரளவுக்கு இலகலாக வச்சா போகிறோம், அதுவே வந்து இதாயிக்கும். துவரம் பருப்பு துவையல் தான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இறுகி கெட்டியாயிடும். தேங்காய்லாம் இதில் வைக்கல. ஒரு பிடி துவரம் பருப்பு சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு மிளகு, ஒரு கா ஒரு ரெண்டு சிட்டிகை சீரகம், ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே எண்ணெய் விட்டு வறுத்துட்டு பெருங்காயமும் போட்டு வறுத்துட்டு அரைச்சிருக்கேன். அவ்வளோதான். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுட்டேன். அது திக்காயிடும், இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ திறந்துட்டேன். குழம்பு எல்லாம் கொதிச்சு வந்துருச்சு. ரெண்டு நிமிஷமாக கொதிக்குது. ரொம்ப திக்காயிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதில் வந்து இந்த கருவாடு துண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். சின்ன சின்னதாக தான் இருக்குது, இன்னும் கூட போட்டிருக்கலாம். நான் தான் வந்து விட்டுட்டோம். போகிறோம். இது அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். ஓப்பன் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம கருவாடு போட்டு வெந்திருக்கோம். இதுவே திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி போட்டால அந்த இதெல்லாம் வெங்காயம், அதனால் இப்போ வந்து குழம்பு வந்து இந்த மாதிரி பவுலில் மாற்றி வச்சிடறேன். அவ்வளோதான். நம்மள காரப்பொடி, கருவாடு, மிளகு பூண்டு வச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இருக்க அளவு போதும். கொஞ்சம் நெய்யும் போட போகிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு சப்பாத்தி தான் சாப்பிடும். அவளுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லை. அதனால ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கி கொடுத்துடலாம். முட்டையும் இல்லை, வீட்டில் வாங்கி வந்து கொடுக்கும் ஆள் இல்லை. அதனால தான் இப்போ நான் இது பண்ணிட்டு இருக்கேன். இது வதக்கிட்டு வச்சுட்டா ஒரு சப்பாத்தியை போட்டு வச்சுட்டா சாப்பிடுவா. அதனால இதை வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா மிளகுத்தூளில் கொஞ்சம் உப்பு வச்சுருக்கேன், அதனால தான் நான் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் பெப்பரில் உப்பு சேர்க்காம இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் உப்பு போட்டால் வெங்காயம் ஈஸியாக வதங்கிடும். இது கூடவே கொஞ்சம் நெய் போட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கி சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கூட இந்த மாதிரி சின்ன பசங்களுக்குலாம் கொடுங்க. லைட்டாக பெப்பர் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக உடம்புக்குமே ரொம்ப நல்லது. எதுவுமே சட்னி இல்லை, சைட் டிஷ் இல்லை அப்படின்னு நினைக்கிற காலத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சு அழகாக சுற்றி கொடுத்துட்டா கூட சப்பாத்தியில் பசங்க சாப்பிடுங்க நல்லாவே. இந்த மூடி வச்சு வதக்கலாம். ஏன்னா அப்போ தான் எண்ணெய் கொஞ்சமாக பிடிக்கும். சிம்மரில் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பீர்க்கங்காய் தோலை சீவிட்டேன், கட் பண்ணிக்கலாம். காயை வந்து செய்ய வேணாம் பார்த்தா கடைசியில் வந்து ஃப்ரிட்ஜில் காஞ்சி தான் போகுது. அதோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு தான் செய்கிறேன். நான் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து சாட்டர்டேல வாங்கி நேற்று ஹோட்டலில் சா வீட்டில் சாப்பிட்டாச்சு ரெண்டு பேர். நான் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வெறுமனே தோசையை மத்தியானம் ரைஸ் கீஸ் எதுவுமே செய்யலை, அதே விட்டுட்டேன். அதான் சரி இன்றைக்காக சமைப்போன்னு வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ இதை செஞ்சுட்ருக்கேன். கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் தான் தாளிச்சிக்க போகிறோம். இது காய் வந்து கொஞ்சமாக தான் ஆகும், சாப்பிட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி எப்பயுமே ரொம்ப தோலை எடுத்துடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த தோல் வேணும்னா எடுத்து துவையல் பண்ணிக்கோங்க. அப்படி வேணாம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அதில் விட்டுட்டு இந்த மாதிரி லேசாக இருக்கிற மாதிரியே போட்டு நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா அந்த நம்மளுக்கு அந்த சத்து நம்ம உடம்புக்குள்ளே சேர்ந்துடும். தோலில் தான் நிறைய ஃபைபர் இருக்குது. ஓகேங்களா? ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக விட்டுருக்கேன் நான், ரொம்பலாம் விடலை. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு தனியாக துவையல் பண்ணிக்கோங்க.
இது சீக்கிரம் சட்டுன்னு ஆயிடும் பொரியல். இது பார்த்தீங்களா, மூடினோடனே கொஞ்சம் வதங்கிடும். உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. உங்களுக்கு வேணும் எண்ணெய் அப்படின்னா ஜாஸ்தி ஊற்றிக்கோங்க. கம்மியாக எண்ணெய் செலவு பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். மூடி வச்சு சிம்மரில் போட்டிங்கன்னா எதுவுமே வெந்துடும். வதங்கிறதா இருந்தாலும் வதங்கிடும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய எண்ணெய் மிதக்க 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 தான் எல்லா டிஷ்ஷுமே இருக்குது. நானும் பார்க்குறேன், அழகாக தான் இருக்குது, பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் சாப்பிடும்போது யோசித்து நம்ம பார்க்கணும். நான் யாரையும் குறைலாம் சொல்லலை, நான் எனக்கு மட்டும் என்னை பற்றி மட்டும் நான் பேசிக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அந்த மாதிரியே வந்து நம்ம போட்டால் மட்டும்தான் ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து எண்ணெயெல்லாம் குறைச்சி ஊற்றி நான் அப்படி செய்கிறேன். அதனால வந்து பார்க்க எப்படியோ இருக்குது அப்படின்னாலும் ஹெல்த்தியானது தான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு மன திருப்தியோட தான் நானும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெயெல்லாம் ஊற்றி மிதக்க மிதக்க நான் செய்யலை. அதுக்காக நான் மற்றவங்களை யாரையும் நான் குறையும் சொல்லலை. ஓகேங்களா? இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதிலே கொஞ்சம் மிளகுத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்தேன். ஏன்னா ஒரு சப்பாத்திக்கு நல்லா தாராளமாக சாப்பிட, ரெண்டு சப்பாத்தி கூட சாப்பிடலாம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயம் சீப்பாக இருக்க டைமில் இந்த மாதிரி ஒரு டக்குன்னு செஞ்சு எதுவுமே காய்கறி இல்லாத சமயத்தில் எதுவும் பண்ண முடியல இல்லை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். போத வதங்கினது. அடுத்து இங்கே நான் பீர்க்கங்காவை கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. சாப்பிட்ற பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். தனியாலாம் எதுவும் இது பண்ணல. இப்போ அதே கடாயை நான் வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் எண்ணெயை போட்டுடுவோம். போட்டு நம்ம வந்து பீர்க்கங்காவை தாளிச்சு விட்டுக்கலாம். இது கடாய் சின்னது தான், பரவாயில்ல. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம பொரியல் தாளிக்கிற மாதிரி தான் தாளிச்சு விட்டுக்கலாம். இந்த கடாய் வந்து நான் குழம்பு வைக்கிறதுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய கடாய் அப்படின்னு சின்னது எடுத்தேன். கடைசியில் திடீர்னு தான் இந்த பீர்க்கங்காவை செய்திடலாம்னு தோணுச்சு. வச்சா பாழாக போயிடுது. கடுகு எப்பவும் போல் சீரகம் நான் எல்லாத்துலேயும் இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா உடம்புக்கு அது ஹெல்தி தானே, அதுக்காக உளுத்தம் பருப்பு சீரகம் போட்டேன். நீங்கள் காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயமும் விலை அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தக்காளி பார்த்தா அறுபது ரூபாய் கிலோ, வெங்காயம் ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, ஒரு ரெண்டு கிலோ நூறுரூபா அந்த மாதிரிலாம் கூட விற்கிறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு மேலேயும் இருக்குது கிலோ. வெங்காயத்தை பொறுத்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுலேயே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பீர்க்கங்காயும் சேர்த்து விட்டுடலாம். கடாய் சின்னதாக இருக்குது, ஓகே, வெந்து உள்ளே போயிடும் நம்பிக்கையில் போடுறேன். இதுக்காக இன்னொரு கடாயை எடுத்து வேலை செய்ய நான் தயாராக இல்லை. நமக்கு வேலை செய்யவே கஷ்டப்படுற அளவுக்கு செய்து செய்து உடம்பு தேஞ்சு போனதும் மனசு தேஞ்சு போனதுமா தான் இருக்கே தவிர இதுலேருந்து நமக்கு விடுதலையோ ரெஸ்ட்டோ கிடைக்க போகிறதில்ல. அதனால நம்ம தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துக்க வேண்டியது தான் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. என்ன மாதிரி யார் முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அது வதங்கினா கம்மியாக தான் ஆகும். அது சீக்கிரம் இதாகிடும். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போடலாம். இது வதங்கினா கம்மியாக தான், இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன், அது கூட தேவையில்லை, அது போதும், அவ்வளோதான். பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே கொஞ்சம் அப்படி மூடி வச்சுட்டாங்கன்னா வதங்கி உள்ளே போயிடும். அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் சிம்மரில் போட்டுடலாம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இப்படி இஞ்சி பூண்டு போட்டு வதக்குவாங்க, அதனால நான் லைட்டாக போடுறேன். அது நல்லா தான் இருக்கும், அது ஒரு வாசனையாக. அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், அதனால நான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்காத இஞ்சினா நீங்கள் வெறுமனே இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இங்கே ரைஸு வெந்துடுச்சு, சாதம் வெள்ளை சாதம். அடுத்து இங்கே வந்து பீர்க்கங்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு மறந்து வெளியே போயிட்டு கொஞ்சம் பிடிச்சிருச்சு. எவ்வளோ ஆயிருக்கு பாருங்கள். இது வெங்காய வதக்கல். இங்கே வந்து நம்ம என்னது காரப்பொடி கருவாட்டு பூண்டு மிளகு வச்சு குழம்பு. இங்கே பருப்பு துவையல். இங்கே வந்து நல்லா ஒரு பொடி ரசம். இதுதான் இன்றைக்கி சமையல். அது இல்லாமல் தயிர் இருக்குது. இது வந்து எப்பவும் போல் சாதம் வச்சுக்கலாம். எப்பவும் போகிற அளவு தான் நான் வைக்கிறேன். இங்கே வந்து பீர்க்கங்காய் பொரியல். இந்த பீர்க்கங்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா அந்த பீர்க்கங்காய் இருபத்தி அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அதோட மதிப்பு மரியாதை தெரியாத என் பொண்ணு எவ்வளோ சாப்பிட்றது, ரெண்டு ஸ்பூன் பொரியல் வச்சு சாப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் நான் எனக்கு காய் வேணுமே நம்ம வாங்குறோம்னா மனசு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆள் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி காய் பொரியல் சாப்பிடணுமான்னு தோணுமா தோணாதான்? கண்டிப்பாக உங்களுக்கும் தோணும், அந்த மாதிரி தோணாமல் இருக்காது. இது வந்து பருப்பு துவையல். ஆக்சுவலாக வந்து இதுக்கு தேங்காய் துவையல் தான் இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு அதாவது காரப்பொடி கருவாடு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ஊற்றிக்கலாம். என்னவோ ஊற்றிருக்கேன், பார்ப்போம். இது கொஞ்சம் தாராளமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இங்கே வந்து ரசம் ரசம் நான் வச்சு சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. தயிரை தான் சாப்பிட்ருக்கேன், உடம்பு சரியில்லைன்னு. இன்றைக்கி தான் வந்து தயிர் ப்ளஸ் ரசம் ரெண்டுமே வச்சுட்டேன். நினைக்கலாம் ஒவ்வொருத்தர் என்ன கருவாடை சாப்பிட்டு தயிர் அப்படிலாம் எல்லாம் சாப்பிட்டு பழக்கம் தான். இப்போ எடுத்து போய் சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக நேற்றுலேருந்தே எனக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. எப்போ உனக்கு கடுப்பாக இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்பப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து டென்ஷன் பண்ணி நம்மளை சும்மா இருக்கவங்களையும் தூண்டி விடுது. குழம்பு பிசைஞ்சிக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா சார்ஜரில் ஃபோன் போட்டிருந்தேன், ரெண்டு இருக்கும். அதாவது வந்து செல்ஃபோன் சார்ஜர் ஹோல்டர் ஒன்று இருக்குது, அதை வந்து போட்டு அதில் தான் வந்து சார்ஜர் போட்டிருந்தேன். அது டெய்லி பார்த்தீங்கன்னா சோஃபாவை தட்டுவேன், தூசி தட்டும்போது துணியால் அதை தட்டி விட்டுட்டேன் காலையில். அப்படியே எல்லாமே கழண்டு கீழே விழுந்து சார்ஜர் பின் அப்படியே நசுங்கிடுச்சு, கொஞ்சம் பெண்டாயிடுச்சு, ஃபுல்லாக நசுங்கல. பட் சார்ஜே வந்து ஏற மாட்டேங்குது, ரொம்ப லேட்டாகுது. அந்த கோபமும் ஆத்திரமும் எனக்கு அப்படியே இருக்குது. இது இல்லைன்னா என்ன பண்ணால் நம்ம என்ன சார்ஜரை போட்டு வச்சுட்டு ஃபோனே பார்க்காததுக்கு சார்ஜர் போட்டு எதுக்கு வச்சிருக்கணும்? எனக்கு கோவம். கடைசியில் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன், அது என்னன்னு தெரியல, வரும். சரி, இதுக்கு வந்து இதுக்கு ஒருவே மிஸ்ஸிங்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு ஒரு மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் ஒன்று என்னன்னு தெரியுதா? என்னோடய ஃபேவரட் மாம்பழம் தான் சொன்னேன், அது தீர்ந்து போச்சு. அதே மனசு அது வேறு ஒரு கவலையாக இருக்குது சின்ன பசங்க மாதிரி. சரி, குழம்பு சாப்பிடுவோம். குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருக்குது, ஏன்னா அந்த மிளகு காரம், வேறு ஒன்றும் இல்லை. மிளகாத்தூள் கம்மி தான் போட்டேன், பார்த்துருப்பீங்க. பீர்க்கங்காய் அதுக்கும் காரம் கம்மி தான் பாருங்கள், இவ்வளோண்டு கம்மி போட்டான். அவ்வளோ நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கூடவே நின்றுட்டு என் பேத்தி வந்தாலும் ஃபுல் ஃப்ளேம் வச்சு மறந்து போய் அவகிட்ட கொஞ்சிட்டு இருந்துட்டு நல்ல வேளை அடி பிடிக்கிற ஸ்டேஜ் எப்படியோ சமாளிச்சிட்டான். பொரியல் நல்லா இருக்கு. எவ்வளோண்டு ஆயிரம் ஒரு ஆளே சாப்பிடலாம். இருபத்தஞ்சி ரூபாய் அந்த அளவுக்கு காய் விற்றா யார் எப்படி சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. ம் அப்புறம் இந்த பருப்பு துவையல் நான் வந்து இதை வறுக்கும் போது காட்டில், ஏன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்க வேணாம்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் நடுவில் நினச்சிட்டு எடுத்தேன்னு பார்த்துக்கோங்களேன். இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்தே எடுத்துருப்பேன். அதான் வாயில நான் சொல்லியிருக்கேன் எப்படிங்கிறது. ஆக்சுவலாக நாங்கள் இதுக்கு புளி வைக்க மாட்டோம். இது வந்து நொர நொறப்பாக தான் அரைக்கணும், பவுடர் மாதிரி அரைக்கக்கூடாது. இதை அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றியும் கூட அரைக்கலாம், ஆனால் அது கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இன்னொரு நாளைக்கு நான் அதை செஞ்சு எப்படி ரெடிமேடாக ரெடி மிக்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. துவையல் நல்லா இருக்கும். இது ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த பீர்க்கங்காக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். என்ன டிப்ஸ் டிப்ஸாக பீர்க்கங்காக்கு நினச்சிடாதீங்க. பீர்க்கங்காய் சில சமயத்தில் வந்து கசப்பு இருக்கும், நமக்கே தெரியாது. இதுக்கு என்ன பண்ணணும், அந்த வெள்ளை ச இது பண்ணுங்க, கொஞ்சமாக கிள்ளி வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா கசப்பாக இருந்தால் வாங்காதீங்க, இல்லைன்னா அவ்வளோமே பாழாயிடும். இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த பீர்க்கங்காய் ரொம்ப பெருசாக அந்த முத்தலாக இருக்குமோ டவுட்டில் தான் வாங்கினேன். பட் வந்து நல்லாவே இருக்குது. தோலை நான் எடுத்துக்கல, ஏன்னா அது ரொம்ப முத்தியாக இருக்கும், முத்தல் மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி அதையே சாப்பிடுவேன்னு ஓரளவுக்கு எல்லாம் எடுத்து போட்டுட்டேன். கொஞ்சமாக தான் விட்டு பொரியல் தாங்க நிச்சயமாக பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மீதி அந்த சொச்சை ஒரு பவுல் கணக்குக்கு எடுத்துருந்தேன் இல்லையா, அதை போட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அந்த கருவாட்டு குழம்பு வாய்க்கு நல்லா தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் நான் ரைஸே பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று மத்தியானம் தான் சாதம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதோட ரைஸே எடுக்கலை, இன்றைக்கி மத்தியானம் தான் எடுக்கிறேன். அது இந்த குழம்பு கொஞ்சம் வாய்க்கு நல்லா இருக்கிறது தான். ரசத்தில் உப்பு போட மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த கருவாடு வந்து குழம்புல இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ரசம் சாத்துக்கலாம், சாப்பிடலாம். என்ன அதில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் வாசனை வந்து நல்லா இருக்கும். இந்த குழம்புக்கே ஒரே காரப்படி தெரியும்ல, கம்மியாக தான் சதம் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்கும். அப்படி தான் இருக்குது. சரி, நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.